Audio Jungle.
Navaratri நாயகி துர்க்கை அம்மா, நலம் யாவும் தருபவள் துர்க்கை அம்மா, செந்தூரம் காப்பவள் துர்க்கை அம்மா, சந்தோஷம் அளிப்பவள் துர்க்கை அம்மா, ஜெகமாளும் சூலினி துர்க்கை அம்மா, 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 துர்க்கை அம்மா. நவராத்திரி நாயகி துர்க்கை அம்மா, நலம் யாவும் தருபவள் துர்க்கை அம்மா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா பிருந்தாவனந்தா வனந்தா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா பிருந்தாவனம் தாவனம் தா. வெண்ணையுண்டவாயால் மண்ணையுண்டவா, பெண்ணையுண்ட காதல் நோய்க்கு மருந்தாக.
நவராத்திரி மற்றும் விஜயதசமியை முன்னிட்டு சேலத்தில் சிறப்பு கொலு கண்காட்சி தொடங்கப்பட்டுள்ளது. சேலத்தில் உள்ள பூம்புகார் விற்பனை நிலையத்தில் நவராத்திரி மற்றும் விஜயதசமியை முன்னிட்டு சிறப்பு கொலு பொம்மைகள் கண்காட்சி மற்றும் விற்பனையை மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சி வரும் அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள நிலையில் மேட்டூர் அணை, பூரி ஜெகநாதர் தேர், திருச்சி மலைக்கோட்டை, தஞ்சை பெரிய கோவில் மற்றும் பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைக்கும் வகையில் பதினைந்து ரூபாய் முதல் ஒன்பதாயிரம் ரூபாய் வரையிலான கொலு பொம்மைகள் இடம்பெற்றுள்ளன.
வணக்கம். சேலம் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் நவராத்திரி மற்றும் விஜயதசமி முன்னிட்டு கொலு பொம்மைகள் கண்காட்சி வந்து பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அடுத்த மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் நடைபெறுகிறது. இங்கே வந்து கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற வகையான கொலு பொம்மைகள், செட் பொம்மைகள் இருக்குது. புது உறவாக பார்த்தீங்கன்னா அந்த பேரா ஒலிம்பிக்கிலேருந்து வின் பண்ண மாரியப்பனோட செட்டுங்க. அப்புறம் குழந்தைகள் ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய மேட்டூர் அணை, அப்புறம் ராமர் செட்டு, ராமர் யாக பூஜை செட்டு, கும்பகர்ணன் செட்டு, அந்த மாதிரி புது வரவுகள் நிறைய வந்துட்டுருக்கு. அது இல்லாமல் யூஸ்ஃபுல்லாக வைக்கக்கூடிய வள்ளி தெய்வானை செட்டு, முருகர் கல்யாணம் செட்டு, அப்புறம் வளகாப்பு செட்டு, அந்த மாதிரி நிறைய செட் பொம்மைகள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட செட் பொம்மைகள் இருக்குது. அது இல்லாமல் தனி பொம்மைகளும் இருக்குது. குழந்தைகள் விளையாடக்கூடிய நிறைய சிறப்பு தள்ளுபடியாக வந்து பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் தள்ளுபடி கொடுத்துட்ருக்கோம். என்னோடய பேர் ஹரிராமன், அக்கௌண்டன்ட், பூம்புகார்.
Audio Jungle.